வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன். ஸோ அடுத்த வருஷம் குரு, இப்போ வந்து குரு வந்து ரிஷபத்தில் இருக்கார். அடுத்த வருஷம் குரு வந்து மிதுனத்தில் சஞ்சரிப்பார். அப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மிதுனம் கன்னி ராசியில் வந்து குரு சஞ்சரிக்கும் காலங்களில் என்ன பலன்? கல்வித்துறை, தபால் தந்தி, தகவல் தொடர்பு, சுற்றுலா, போக்குவரத்து போன்ற துறைகளில் முன்னேற்றங்கள் ஏற்படும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க இப்போவே. இப்போ இந்த துறையை சேர்ந்தவர்கள் புகழடைவார்கள். இத்துறையை சேர்ந்தவர்கள் கௌரவிக்கப்படுவார்கள். இத்துறையை சேர்ந்தவன் திறமைகள் வெளிப்படும். குறிப்பாக குரு மிதுனம் அல்லது கன்னியில் நின்று இருக்க குருவிற்கு திரிகோணத்தில் புதன் வரும் காலங்களில் மேற்கண்ட பலன்கள் சிறப்பாக நடக்கும். நான் ஏற்கனவே 2019 கோவிட் வர்றதுக்கு முன்னாலேயே கோவிடை பற்றி நான் பேசியிருக்கேன். என்னுடைய சேனலை போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து தெரிய வரும். சரி, இப்போ வந்து கும்பத்தில் வந்து சனி இருக்குது. கும்பத்துலேருந்து அடுத்ததாக எங்கே போகும்? மீனத்துக்கு போகும். மீனத்தில் சனி சஞ்சரிக்கும் போது என்ன நடக்குங்கிறது இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசியில் வந்து சனி சஞ்சரிக்கும் பொழுது என்ன பலன் நடக்கும்? தீர்த்த யாத்திரை செல்வோருக்கு பலவித தடைகள் ஏற்படும். பல ஆலயங்கள் பராமரிப்பின்றி பாழடைந்து போகும். மத போதகர்கள் அரசாங்கத்திற்கு எதிரான செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள். மத தலைவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் நேரடியான மோதல் ஏற்படும். அரசியல் தலைவர்களில் ஒருவர் மரணம் அடைவார். அரசியல்வாதிகளின் அந்தரங்க விஷயங்கள் அம்பலமாகும். அரசியல் தலைவர்களின் பெயருக்கு களங்கம் ஏற்படும். உலக அளவில் அரசியல் மாற்றங்கள் ஏற்படும். பழமையான அரசியல் கட்சிகளின் பலம் குறைந்து புதிய கட்சிகளின் பலம் கூடும். மதம் சம்பந்தமான பிரச்சனைகள் பிரதானமாக இருக்கும். வழிபாட்டு தலங்களுக்கு ஆபத்து ஏற்படும். உலக புகழ்பெற்ற மனிதர்களில் ஒருவர் மரணம் அடைவார். உயர்ந்த விருது பெற்ற மனிதர்கள் யாராவது ஒருவர் மரணமடைய வாய்ப்பு உண்டு. குழந்தைகளின் பிறப்பு விகிதம் குறையும். கண் நோய்கள் பரவும். பிரபல ஜோதிடர்கள் ஒருவர் மரணம் அடைவார். சரிங்க, இப்போ வந்து கும்பராசியில் வந்து இருக்கார். இப்போ என்ன நடக்குன்னு சொல்லட்டா? கல், சாராயம் மற்றும் மதுபானங்களின் விற்பனை பாதிப்பு அடையும்.
நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலிய கிணறு உள்ள இடங்களில் விபத்துக்கள் ஏற்படும். இரும்பு தாது வெட்டி எடுக்கும் இடங்கள், இரும்பு உருக்குலைகள் உள்ள இடங்களில் விபத்துக்கள் ஏற்படும். பொதுவாக பலவிதமான தொழில்கள் சிறப்படையும். தொழில்துறை வளர்ச்சி பெறும். பிரபல பெண்மணிகளில் ஒருவர் மரணம் அடைவார். பொதுவாக பெண்களுக்கு அவமரியாதை, அவமானங்கள் ஏற்படும். நோட் பண்ணிக்கங்க, நடக்குதா இல்லையா? தாய் நல காப்பகங்கள் பிரச்சனைக்கு உள்ளதாகும். நீர்நிலைகள் பாதிப்புள்ளாகும். ஆட்டையை போடுறாங்கல்ல, நல்ல நீர் கிடைப்பது கடினமாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் பாதிப்படையும். உப்பு விலை அதிகரிக்கும். மருந்து பொருட்கள் விலைவாசி உயரும். உணவுப் பொருட்களின் உற்பத்தி பாதிப்பு அடையும். அணு ஆயுத உற்பத்தி அதிகரிக்கும். விமான போக்குவரத்து மேம்படும். கோயம்புத்தூருக்கு அடிஷனலாக ஃப்ளைட்டு ஆப்ரேட் பண்ணியிருக்காங்களா இல்லையா? ஷார்ஜாவுக்கு இல்லை, ஷார்ஜாவுக்கு எங்கேயோ ஃப்ளைட் ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க போன வாரத்தில். இந்தியா இதில் நம்ம என்ன ஃப்ளைட் என்ன இண்டிகோவில். எரிவாயு உற்பத்தி அதிகரிக்கும். விஞ்ஞானத்துறையில் புது கண்டுபிடிப்புகள் நிகழும். விண்வெளித்துறையில் புதிய வளர்ச்சிகள் உண்டாகும். செக் பண்ணி பாருங்க. அடுத்த சனிப்பெயர்ச்சிக்கு என்ன நடக்கும்னு சொல்லியிருக்கேன். இந்த சனிப்பெயர்ச்சிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையில் இருந்து. உங்களுக்கு astrology prediction, remedies, astrology class, அஸ்ட்ராலஜியில் higher education படிக்கணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9952615649. என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னதாக இருக்குது. என்னுடைய ஆஃபீஸ் நம்பர் 04223590389. இந்த நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக என்னுடைய வாழ்த்துக்கள்.